ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 11 முறை 4 100 நாள் படங்களை கொடுத்த சிவாஜி அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் 4க்கு மேற்பட்ட 100 நாள் படங்களை சிவாஜி கொடுத்திருக்கிறார். அந்த விவரங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1958இல் 100 நாள் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: உத்தமபுத்திரன், பதிபக்தி, சம்பூர்ண ராமாயணம், சபாஷ் மீனா. 1959இல் 100 நாள் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: தங்கப்பதுமை, வீரபாண்டிய கட்டபொம்மன், மரகதம், பாகப்பிரிவினை. 1960இல் 100 நாட்கள் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: இரும்புத்திரை, தெய்வப்பிறவி, படிக்காத மேதை, விடிவெள்ளி. 1964இல் 100 நாள் ஓடிய சிவாஜியின் 5 படங்கள்: கர்ணன், பச்சை விளக்கு, கை கொடுத்த தெய்வம், புதிய பறவை, நவராத்திரி. 1967இல் 100 நாள் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: கந்தன் கருணை, திருவருள் செல்வர், இருமலர்கள், ஊட்டி வரை உறவு. 1968இல் 100 நாட்கள் சிவாஜியின் 4 படங்கள்: கலாட்டா கல்யாணம், என் தம்பி, தில்லானா மோகனாம்பாள், உயர்ந்த மனிதன். 1970இல் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், வியட்நாம் வீடு, சொர்க்கம். 1972இல் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜியின் 6 படங்கள்: ராஜா, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, தவப்புதல்வன், வசந்த மாளிகை, நீதி. 1973இல் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், எங்கள் தங்கராஜா, கௌரவம் ஆகியன. 1978இல் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய சிவாஜியின் படங்கள் 4 படங்கள்: அந்தமான் காதலி, தியாகம், ஜெனரல் சக்கரவர்த்தி, பைலட் பிரேம்நாத். 1983இல் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜியின் 4 படங்கள்: நீதிபதி, சந்திப்பு, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா. மொத்தம் 11 முறை ஒரு வருடத்தில் 4க்கு மேற்பட்ட படங்களை சிவாஜி கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.